ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதாவது வந்து கிங்கிலியான் உபாசன மந்திரம் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இந்த தெய்வம் எதற்கு, இதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதாவது சகல விதமான ஏவல், பில்லி, சூன்யம், பேய், பிசாசி, அதுக்கப்புறம் நமக்கு வந்து எதிரி செய்கிறாங்க அவங்களுக்கே இதை திருப்ப அனுப்பணும், இல்லை மோகன கட்டுக்குள்ளே இருக்காங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்னுடைய கணவன் வந்து வேறு மற்ற மங்கையரோட இருக்கா, அவங்க வசியம் பண்ணிட்டாங்க, இல்லை அவங்க ஏதோ மோகினி ஏவி விட்டுட்டாங்க, அந்த கட்டுப்பாட்டில் தான் என் கணவர் இருக்கார் அப்படின்னு நிறைய பேர் அவரை வந்து அந்த லேடிக்கிட்டேருந்து எனக்கு விடுவிச்சு திரும்ப பழைய வாழ்க்கை எனக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுறது உண்டு எனக்கு. அப்படின்னும் போது எந்த ஒரு மாந்திரிக கட்டாக இருந்தாலும் அந்த கட்டை உடச்சி திரும்ப உங்களுடைய பழைய வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான தெய்வம் இந்த கிங்கிலியான். இந்த கிங்கிலியான் தெய்வத்துக்கு வந்து இதுக்கெல்லாம் வந்து ஹெட்டுன்னு சொல்லலாம் நம்ம. அதாவது இந்த ஏவல், பில்லி, சூன்யம், பேய், பிசாசு, இந்த மோகனம் பண்ணுறது, வசியம் பண்ணுறது, இதுலேருந்து விடுதலை கொடுக்கறது. இப்போ ஒருத்தவங்க மோகனம் பண்ணிட்டாங்க, வசியம் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது உங்களுடைய ஞாபகமே இருக்காது அவருக்கு. அந்த யாருக்கு மோகனம் வசியம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய ஞாபகம், அவங்களுடைய மெமரிஸ், அவங்களோட வாழறது மட்டும்தான் தோணும். உங்களுடைய ஞாபகம் தன்னுடைய மனைவி, குழந்தைங்க, குடும்பம் இந்த மாதிரி தோணவே தோணாது. அந்த கட்டையும் உடச்சி சகல விதமான நன்மையும் செய்வார் இந்த கிங்கிலியான் உபாசனை. இது எப்படி பண்ணணும், என்ன விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த இப்போ நம்ம ஒரு போட்டிருக்கோம் இந்த எந்திரம், எந்திரத்துக்கு ஒரு மூல மந்திரம் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் மாலா மந்திரம் கொடுக்குறேன். அது எத்தனை வாட்டி சொல்லணும், என்ன வித அப்படின்றது பார்க்கலாம். இது வந்து பழமையான ஓலைச்சுவடியிலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். எந்திரம் எழுதும்போது நீங்கள் வந்து அதாவது தாமரை எழுதுறீங்களோ, அப்படி இல்லாட்டினா வந்து செப்போ வெள்ளியோ எதில் எழுதுறீங்களோ அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி, பால், பன்னீர், அபிஷேகம் எல்லாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எந்திரம் வந்து பின்னம் இல்லாத எழுதுங்க. பின்னம் ஆயிடுச்சுன்னா திரும்ப வேற ஒரு எந்திரம் தான் எழுதணும். எந்திரம் எழுதும்போது உங்களுக்கு சந்திராஷ்டம் ஏற்கனவே சொன்னது தான். உங்களுக்கு அதாவது குரு ஓரை சுக்கிர ஓரையில் எழுதுங்க, இல்லை அமாவாசைக்கு எழுதுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்கக்கூடாது. விநாயகர் பிடிச்சி வச்சுக்கோங்க மஞ்சளில். அதுக்கப்புறம் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தேவதையை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு எந்திரம் எழுத ஆரம்பிங்க. அதாவது வந்து நீங்கள் ஒரு மடியாக ஆச்சாரமாக நீங்கள் இதை நீங்கள் பண்ணணும். அதாவது வந்து முடிஞ்ச வரைக்கும் இது அந்த குடும்பத்தினுடைய அந்த தலைவர் பண்ணுறாங்க அப்படின்னும் போது தனிமையான ஒரு அறையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பலகையில் விபூதி பரப்பி அதில் மேற்கண்ட இந்த சக்கரத்தை எழுதுங்க. தென்னை ஈர்க்க வச்சு நீங்கள் எழுதலாம். இதுக்கு வந்து புஷ்பம் சாத்தி வாழை இலையில வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், புழுங்கலரிசி, உளுத்தம்பருப்பு, கத்திரிக்காய் இந்த மாதிரி, அதாவது உளுத்தம்பருப்பில் வடை, புழுங்கலரிசி சாதம், கத்திரிக்காய், வாழைக்காய் இந்த மாதிரி சமைச்ச சாதம் மட்டும்தான் இதுக்கு நெய்வேத்தியமாக படைக்கணும் ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது ஒரு முட்டை அப்படி இல்லை மாமிச படையல் வைக்கிறேங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை, முருங்கைக்காய், மாமிசம், இந்த மாதிரி கத்திரிக்காய், முருங்கைக்காய், முட்டை, மாமிசம் இந்த மாதிரியும் சேவல் இந்த மாதிரி பலி கொடுத்தோ தூப தீபம் கொண்டோ நீங்கள் பலி கொடுக்கலாம். பலி கொடுத்துட்டு 1008 உரு சொல்லணும். இது சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஆகப்பட்டது, துஷ்டசக்தி ஆகப்பட்டது, யார் உங்களை ஏவினாங்களோ அவங்கக்கிட்டே திரும்ப போய் தாக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பந்தை எடுத்து நீங்கள் செவுத்துல அடிக்கிறீங்க. அப்படி அடிக்கும்போது யார் உங்கள் பக்கம்தான் திரும்ப வரும் அந்த பந்து. அதே மாதிரி உங்களுக்கு யார் ஏவி விட்டாங்களோ அவங்கக்கிட்டே அந்த பந்து வந்து திரும்ப போகும். அந்த அளவுக்கு அந்த செய்வனை, ஏவல், பில்லி, சூனியம், மகமாத்து வேலை எல்லாமே இது வந்து சரியாகும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த எந்திரமும் மந்திரமும். ஃபஸ்ட்டு மாலா மந்திரம் சொல்கிறாங்க. ஓம் படு படுபக்ஷி பரமநாதா பரமகண்டா பாரு பாரு சகல பில்லி சகல சூனியம் முதலவைகள் நாயகனாகி பூத கிங்கிலியானே புனோத கிங்கிலியானே வீர கிங்கிலியானே வினோத கிங்கிலியானே இசக்கியை நெஞ்சை பிளந்து ஈரலை திலகமிட்டு அனுமான் வீரபத்ரன் சோனை சாமுண்டியும் கட்டு ஐயன் பிடாரியும் கட்டு அஷ்டதிக்கு பாலர்களை எட்டையும் கட்டு. அதன் கீழ் அடங்கிய ஆடும் பேய் பாடும் பேய் வண்ணார பேய் காட்டேரி மாடன் உதிர மாடன் அக்னி மாடன் வண்ணார மாடன் இருளான் முதலான சகல துஷ்ட தேவதைகளை எல்லாம் என் முகம் காண சகல பூத பிரேத பிசாசைகளை எல்லாம் செப்பு குடத்தில் அடைத்து பலதரம் 3 கல்லெடுப்பாகி அக்னி பகவானை ஏவி எரிந்து அக்னி சுடலிலே அலசி அலசி போடு. ஈவு இரக்கம் பாராதே ரணகிங்கிலியானே ராஜகிங்கிலியானே ஓம் ஃபட் ஹாம் ஃபட் ஐயும் கிளியும் ஃபட் ஓம் ஸ்வாஹா. இதுதான் மாலா மந்திரம். இந்த மந்திரத்தை முதல்ல பிள்ளையார் பூஜை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாலா மந்திரம் வந்து அதாவது 18 வாட்டி சொல்லுங்கள். ஒரு ஒரு வாட்டி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னும் போது இப்போ ஒரு 3 நாள் 7 நாள் தான் நீங்கள் உபாசனை எடுக்கிறீங்க, இல்லை 21 நாள். இதை வந்து 21 நாள் எடுக்கலாம், 48 நாள் எடுக்கலாம், உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ப. இந்த படையிலையும் வந்து வேறு அதாவது வந்து நீங்கள் இதில் இந்த படையல் வச்சுட்டு இந்த கிங்கிலியானுக்கு வச்ச படையலை நீங்கள் உண்ணக்கூடாது. அதாவது 4 ரோடு 3 ரோடு பிரிகிற இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. 3 நாள் பண்ணுறீங்களா, 7 நாள் பண்ணுறீங்களா, 21 நாள் இந்த படையல் வைக்கிறீங்களா, இதில் எதுவும் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது, இந்த கலசம் வச்சு இந்த எந்திரத்தில் எந்திரம் எழுதுறீங்க, பின்னாடி வந்து உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருடைய பேர், ராசி, நட்சத்திரமும் எழுதுங்க. இவங்க கிட்ட இருக்கிற எந்த ஒரு துஷ்டசக்தி இருந்தாலும் சரியாயிடணும்னு எழுதுங்க. ஏன்னா சில பேர் வந்து ஒரு குறி கேட்க போகிறோம் அப்படின்னும் போது சொல்லுவாங்க, 3 தலைமுறையாக இந்த பாதிப்பு இருக்குங்க, அதுலேருந்து எங்களால் மீளவே முடியல. அதுக்கப்புறம் மரணமாக அந்த வீட்டில் நிகழ்ந்துகிட்டே இருக்கும், அகால மரணம். என் முன்னாடி அண்ணா இருந்துருவாங்க, அவங்க அப்பா இருந்துருவாங்க, கடைசியாக வர பையனும் இருந்துருவாங்க, கடைசியில் அந்த சன்னதியே இருக்காது. அதுவும் வந்து ஒரு சாபம் மாதிரியும் ஒரு செய்வனை மாதிரியும் தொடர்ந்துனே வரும் பரம்பரை பரம்பரையாக. அந்த பரம்பரைக்கும் அந்த செய்வனை இருந்தால் அதையும் இது நீக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த எந்திரமும் இந்த மந்திரமும். இது 18 வாட்டி உரு கொடுத்துட்டு அந்த 21 நாள் நீங்கள் ஜெபிக்கிறீங்க அப்படின்னும் போது, நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னும் போது இந்த கலசம் வந்து சாதாரணமாக எப்பயும் வைக்கிற மாதிரி கலசம் வைங்க. பச்சரிசி வாழை இலையில் பச்சரிசி வைங்க. அதுக்கு மேலே பூணல் மாதிரி சுற்றணும். அந்த கலச சொம்பில் சுற்றிட்டு ஜலம் வைங்க. ஜலத்தில் கற்பூரம் எரிய விடுங்க. தெய்வத்தினுடைய ஒரு பழத்தை குலதெய்வத்தை வேண்டிட்டு ஒரு 3 எலுமிச்சை பழம் அந்த கலச சொம்பில் வைங்க. அப்புறம் கலச பொடி வைங்க. கலச பொடியும் கலந்து வைங்க. மஞ்சள் பொடி எல்லாமே கலந்து வைங்க. 9 காயின் போடுங்க. மாவிலை வைங்க. அதுக்கப்புறம் தர்பையில் அந்த 5 நூல் கலந்தா மாதிரி கட்டி வைங்க. அந்த கலசத்துக்குள்ளே வைங்க. ஒரு மல்லிப்பூ மாலை போடுங்க. ஒரு துண்டு போடுங்க, அதாவது விநாயகருடைய துண்டு போடுங்க. துண்டு எல்லாம் போட்டுட்டு 2 குத்து விளக்கு ஏற்றுங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி காவு மாதிரி கொடுங்க. ஒரு பூசணிக்காய், ஒரு எலுமிச்சை பழம், ஒரு தேங்காய் வாசலில் காவு கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த 21 நாள் அந்த கலசம் இருக்கட்டும். இந்த எந்திரமும் அந்த கலசத்துக்குள்ளே இருக்கட்டும். என்னென்ன துஷ்டசக்தி, ஏவல், பில்லி, சூன்யம், பரம்பரையாக தாக்கிட்டு முகமாத்து வசியை கட்டி எதுவாக இருந்தாலும் அந்த ஜலத்துக்குள்ளே, அதாவது அந்த கலச சொம்பில் இருக்கிற தண்ணியில் இறங்கிடும். இறங்கினோடனே அந்த 21 நாள் முடிஞ்ச பிறகு முடிஞ்சால் மயானத்தில் கொட்டுங்க. அப்படி இல்லைட்டின்னா இந்த அதாவது வந்து எருக்கஞ்செடிக்கிட்ட நல்லா முத்தின எருக்கஞ்செடியாக பார்த்து கொட்டிடுங்க இந்த ஜலத்தை. அந்த தேங்காவை நல்லா அந்த மட்டை தேங்காய் மேலே வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை வந்து நல்லா நாரெல்லாம் உரிச்சிட்டு 4 ரோடு பிரிகிற இடத்துல உடச்சிடுங்க. அந்த தேங்காயை உடச்சிட்டு திரும்பி பார்க்காத வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிருக்க துணி எல்லாமே குளிச்சுட்டு ஆற்றோடு விட்டுடுங்க. அப்படின்னா எரிச்சிடுங்க. அந்த 5 பேர் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேருடைய துணிமணி எல்லாமே எரிச்சிடணும். நீங்கள் வந்து அதாவது இந்த பூஜை முடிஞ்ச பிறகு இந்த அதாவது ஆற்றுலையோ குளத்துலையோ குளிங்க. குளிச்சுட்டு அந்த ஈர துணியை எல்லாம் எரிச்சிடணும். வீட்டுக்கு வரும்போது வேற ஒரு துணி மாட்டிட்டு வரணும். இந்த பூஜை முடிஞ்ச பிறகு ஒரு 22வது நாள் முடிஞ்ச பிறகு உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்கள் எப்படி பாரம்பரியமாக என்னென்ன பண்ணுவீங்களோ, அபிஷேகமோ இல்லை ஆடு கோழி பலி கொடுப்பீங்களோ இல்லை சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுவீங்க, என்ன படையல் வைப்பீங்களோ அதை வச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த குடும்பத்தில் திரும்ப வேற யாராவது பண்ணாலும் தாக்காது. இது வந்து ஒரு அஷ்டதிக் பந்தனம் மாதிரி சொல்லலாம். அஷ்டதிக்கியம் உங்கள் வீட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் இந்த கிங்கிலியான் உபாசனை. அதாவது பார்த்திங்கன்னா இத்தனைக்கும் இதுதான் தலைவன் அப்படின்னு சொல்ல, இந்த துஷ்ட சக்தியை அடக்கிறதுக்கு கிங்கிலியான் மட்டும்தான், அந்த தெய்வம் மட்டும்தான் வேலை செய்யும். இப்போ மூல மந்திரத்தையும் பார்க்கலாம்.
ஓம் ஐயும் கிளியும் ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நமசிவாய ஸ்வாஹா. இதையும் வந்து 1008 உரு ஜெபிங்க. முடிஞ்சால் 21 நாள் இல்லை 48 நாள் ரொம்ப ஆச்சாரமாக செய்யணும். அசைவ பலியும் கொடுக்கலாம், சைவ பலியும் கொடுக்கலாம். ஒன்று தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா அதே மாதிரி தேர்ந்தெடுங்க. காலையில் இதை வந்து பூஜை பண்ணணும். ஒருத்தர் பூஜை பண்ணிட்டா ஆச்சாரமாக இருக்கணும். இறந்த வீட்டுக்கு யாராவது இறந்துட்டாங்க ரிலேஷன்னா அந்த வீட்டுக்கு போகக்கூடாது. போயிட்டு வந்தாலும் இந்த கலசத்துக்கு முன்னாடி நின்று முகத்தை பார்க்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். இந்த 21 நாள் மட்டும் மரணம் நிகழ்ந்த வீட்டுக்கு போவே கூடாது. அப்போ இது வேலை செய்யாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சுட்டு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, லைக் பண்ணிருக்கீங்க, ஷேர் பண்ணிருக்கீங்க. ரொம்ப நன்றி விவர்ஸ்.